இந்த துப்பாக்கி பிரயோகம் என்பது சாதாரண இடங்களில் இடம்பெற்றிருந்தால் அது விசாரணைகள் இடம்பெறுகிறது, பின்னர் தெரியப்படும் என்ற கருத்துக்களோடு அவை கடந்து சென்றிருக்கும். ஆனால் இது இடம்பெற்றது நீதி நிர்வாகம் இடம்பெறுகின்ற ஒரு நீதிமன்றத்துக்குள் என்பதால் இது துரித கதியிலே இந்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெறுகிறது. இவர்கள் எல்லாருமாக சேர்ந்துதான் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த செவ்வந்தி மூலமாக பல போலீசாருக்கு இந்த கொலை இடம்பெறப் போகிறது என்ற தகவல் தெரிந்திருக்கிறது. ஏற்கனவே புலனாய்வு பிரிவுக்கும் இந்த தகவல் தெரிந்திருக்கிறது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இலங்கையிலே இடம்பெற்ற, அதுவும் நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற அந்த கொலை தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற திடுக்கிடும் தகவல்கள் இன்றைய தினம் இந்த காணொலியிலே இடம்பெறப் போகிறது. இலங்கையில் யாரை வேண்டுமானாலும் யாரும் கொலை செய்யலாம், எங்கு வேண்டுமானாலும் எப்படியும் கொலை செய்யலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீதி நிலைநாட்டுகின்ற இந்த நீதிமன்றத்துக்குள்ளே, மிகுந்த பாதுகாப்பு மிகுந்த இந்த பிரதேசத்துக்குள்ளே ஒருவர் பணத்தினை பெற்றுக்கொண்டு இன்னொரு இன்னொரு நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த துப்பாக்கி பிரயோகம் என்பது சாதாரண இடங்களில் இடம்பெற்றிருந்தால் அது விசாரணைகள் இடம்பெறுகிறது, பின்னர் தெரியப்படும் என்ற கருத்துக்களோடு அவை கடந்து சென்றிருக்கும். ஆனால் இது இடம்பெற்றது நீதி நிர்வாகம் இடம்பெறுகின்ற ஒரு நீதிமன்றத்துக்குள் என்பதால் இது துரித கதியிலே இந்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வந்திருக்கின்றன. எனவே இது தொடர்பான பல்வேறு ஊகப்பட்ட செய்திகள், பல்வேறுபட்ட பெயர்கள், பல்வேறுபட்ட நபர்கள் இதோடு தொடர்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உத்தியோகபூர்வமாக பல தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதைத்தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்த தகவலின்படி இந்த கொலையை செய்தவர் சமிந்து டில்சான் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு உடந்தையாக இருந்தவர் செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண். இந்த இடத்திலே சமிந்து டில்சான் இப்பொழுது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டு அவர் மீது இப்பொழுது சாதாரண சட்டம் அல்ல, பயங்கரவாத சட்டத்தின் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் தலைமறைவாகி இருக்கிறார். அவருக்கு உதவி செய்ததாக ஒரு போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் எதிர்வருகின்ற ஏழாம் தேதி வரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார். விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற சஞ்சீவ டில்சான் தெரிவித்த கருத்துக்களின்படி துபாயிலே இருந்து செயல்பட்டு வருகின்ற பாதாள உலகத்தின் கோஷ்டியினுடைய ஒருவர் என்று சொல்லப்படுகின்ற கொமாண்டோ சஞ்சீவ கெகல் பத்திரண பட்சே என்று சொல்லப்படுகின்ற இருவர் இந்த சம்பவத்தோடு இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இவரோடு ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு, அதாவது ஒன்றரை கோடி பணம் தருவதாக கூறித்தான் இந்த கொலை இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவருமே, கொலை உண்டவரும் இந்த கொலையை செய்தவரும் ஏற்கனவே நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த நண்பரை வைத்துத்தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை இவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் இவரது வங்கி கணக்குக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது போன்ற தகவல்கள் எல்லாம் இப்பொழுது விசாரணை மூலம் தெரிய வந்து கொண்டு இருக்கிறது. இவர்களோடு இவர்கள் மட்டுமல்ல, பல்வேறுபட்டவர்கள் தொடர்பிலே இருந்திருக்கிறார்கள். இந்த கொலைக்கு உடந்தையாக இருக்கின்றிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த துப்பாக்கிதாரி இராணுவத்திலே இருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இராணுவத்தின் கொமாண்டோ பிரிவிலே இருந்து இவர் தப்பியோடி பின்னர் பொது மன்னிப்பு அடிப்படையில இவர் இருந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த துப்பாக்கிதாரி இந்த துப்பாக்கியை கொண்டு வந்து இயக்கிய விதம், இந்த துப்பாக்கியை கையாண்ட விதம் எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற வேளையில் ஒரு சாதாரண ஒருவரால் இந்த துப்பாக்கியை இயக்க முடியாது. இதில் நன்கு பயிற்சி பெற்ற ஒருத்தர், அதை கையாள்வதில் நன்கு தேர்ச்சி பெற்ற ஒருவரால் தான் இதனை செய்திருக்க முடியும். எனவே இவர் இதற்கு முன்னரும் பல்வேறுபட்ட கொலைகளை செய்திருக்கிறார் என்று கோணத்திலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்த வேளையில் திடுக்கிடும் தகவலாக ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இரண்டு பிள்ளைகளையும் தந்தையும் கொலை செய்ததும் இவர்தான் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஐந்து கொலைகளை இவர் செய்திருக்கிறார். எல்லா கொலைகளுமே ஒப்பந்த அடிப்படையிலே தான் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் கொல்லப்பட்ட இரண்டு பிள்ளைகளின் தந்தை இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்திருந்தவர். இவர்கள் மீது குற்றம் இருந்தால் இவர்கள் என் மீது வழக்கு தொடுக்கட்டும் என்று சொல்லியிருந்தவர். எனவே அவர்கள் மீது கொண்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த அந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்ற கோணத்திலும் இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அதை தவிர இந்த கொலை இடம்பெறும் என்பது ஏற்கனவே புலனாய்வு பிரிவுக்கு தெரிந்திருக்கிறது. செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் பல போலீசாரோடு நெருக்கமாக இருந்திருக்கிறார். சின்னஞ்சிறிய வயதை கொண்ட அந்த பெண் பல போலீசாருக்கு பல உதவிகளை செய்திருக்கிறார். போதை பொருளை விற்பனை செய்து வருகின்ற ஒருவர் தான் அந்த பெண். அவரும் இந்த சஞ்சய் டில்சானும் இருவரும் நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் நண்பர்களாக இருந்து எடுத்துக்கொண்ட செல்பி படங்கள் இப்பொழுது போலீசாரினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவர்களை அடையாளம் காண்பதற்காக அல்லது இவர்கள் தொடர்பான மேலதிக தகவல்களை யாரேனும் வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த செல்பி படம் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது.
இவர்கள் எல்லாருமாக சேர்ந்துதான் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த செவ்வந்தி மூலமாக பல போலீசாருக்கு இந்த கொலை இடம்பெறப் போகிறது என்ற தகவல் தெரிந்திருக்கிறது. ஏற்கனவே புலனாய்வு பிரிவுக்கும் இந்த தகவல் தெரிந்திருக்கிறது. அப்படியானால் ஏன் இந்த நாட்டின் மீது பாதுகாப்பு கொண்ட நீங்கள் ஏன் இந்த நாட் இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இப்பொழுது எதிர்க்கட்சிகள் உட்பட பலர் கேள்விகளை எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். வளமான நாடு, நலமான நாடு என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் ஏன் இந்த இடத்தில் கோட்டையை விட்டது? உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலும் இடம்பெறப் போகிறது என்பது முன்னராகவே புலனாய்வு பிரிவுக்கு தகவல் தெரிந்திருக்கிறது. அன்று உஷாராக இருந்திருப்பார்களானால் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்காது. அப்படியான ஒரு தொடர்ச்சி தான் இன்றும் இடம்பெற்றிருக்கிறது. பாதுகாப்பு தரப்புக்கும் புலனாய்வு பிரிவுக்கும் தகவல் முன்னரே தெரிந்திருக்கிறது இங்கே கொலை இடம்பெறப் போகிறது என்பது. எனவே இதனை அவர்கள் தடுத்திருக்கலாம். இப்பொழுது பல்வேறுபட்ட கோணங்களிலே விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அது நடந்து ஓய்வதற்கிடையில் ஜாயல பகுதியில் இன்னொருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கின்றார். டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி என்பது முப்பது ரவைகளுக்கு மேற்பட்ட ரவைகளை கொண்ட ஒரு துப்பாக்கி. அதனை கொண்டு வந்து ஒரு பொது வழியில் வைத்து ஒரு பொதுமகனை சுட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? பதினைந்து ரவைகள் அவரது உடலிலே பாய்ந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இத்தனை பாதுகாப்புகளுக்கு மத்தியில், இவ்வளவு கெடுபிடிகளுக்கு மத்தியில் ஒருவர் இந்த துப்பாக்கியை கொண்டு வந்து ஒருவரை முழந்தாளில் நிறுத்தி சுட்டிருக்கிறார். அவரும் விசாரணைகளின் மூலம் இப்போது தெரிய வந்திருக்கிறது, அவரும் ஒரு போதைப் பொருள் வியாபாரி தான் என்று. அவரும் சில தினங்களுக்கு முன்னர் தான் துபாயில் இருந்து வந்திருக்கிறார். இந்த துபாய்க்கும் இலங்கைக்கும் இடையில் இப்பொழுது பாரிய பின்னணி இருக்கிறது. குற்றவாளிகள் இலகுவாக துபாய்க்கு போய்விடுகிறார்கள், துபாயிலிருந்து திரும்பவும் அங்கே வருகிறார்கள். அதே வேளையில் இந்த செய்வித்தவர்கள் அல்லது கொலையுண்டவர்கள், இவர்களுக்கு இன்னும் பல பாதாள உலக நண்பர்கள் இருக்கிறார்கள். இவர்களும் இனி மோதிக்கொள்ளப் போகிறார்கள். ஒளிந்திருக்கின்ற பாதாள உலக கும்பல்கள் எல்லாம் இனி வெளிவரப் போகிறது. இலங்கையில் இன்னும் பல கொலைகள் இடம்பெறப் போகிறது. இந்த கொலை இடம்பெற்றது நீதிமன்றத்தில் என்றபடியால் இப்பொழுது விரைவாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதே ஒரு சாதாரணமான ஒரு இடத்தில் இடம்பெற்றிருந்தால் விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது, விசாரணை பிரிவு அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதோடு அது முடிந்திருக்கும். இப்படி எத்தனை கொலைகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். பல்வேறுபட்ட அரசியல் கொலைகள், பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் மீதான கொலைகள் எல்லாமே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட கடத்தல்கள், பல்வேறுபட்ட காணாமல் போதல்கள் எல்லாமே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றின் மீதும் நடவடிக்கை எடுக்காதவர்கள் இதன் மீது மட்டும் ஏன் ஓடித்திருந்து நடவடிக்கை எடுத்தார்கள்? ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது.
இந்த இத்தனை பாதுகாப்பு பிரிவினர், எஸ்டிஎஃப் சிறப்பு பயிற்சி பெற்ற விசேட படை அணியினர் அழைத்து வந்திருக்கின்ற அந்த வேளையில் ஒரு கொலையாளி வந்து கொலை செய்துவிட்டு கொலையாளி தப்பியோடுகிறார். தப்பியோடிய கொலையாளியை ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே உங்களால் கைது செய்ய முடியும் என்றால் இலங்கையில் இடம்பெற்ற இத்தனை கொலைகளை ஏன் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கு? அது தவிர இந்த ஜால கொலை, ஜால பகுதியில் இடம்பெற்ற அந்த கொலை இருக்கிறது தான், அந்த கொலையில் பதினைந்து துப்பாக்கி வெட்டுக்கள் ஒருவர் மீது தீர்க்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து துப்பாக்கி வெட்டுக்கள் ஒருவர் மீது தீர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த பதினாறு பதினைந்து துப்பாக்கி வெட்டுக்களையும் தீர்த்துவிட்டு அந்த பெரிய ஒரு து துப்பாக்கியை தூக்கி கொண்டு ஒருவர் ஓடி மறைந்திருக்கிறார். அவரை உங்களால் கைது செய்ய முடியவில்லை. அதை தவிர இந்த போதை கும்பலோடு சம்பந்தப்பட்ட, இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணை இன்னும் கைது செய்ய முடியவில்லை. எங்கே போய்கொண்டிருக்கிறது இந்த நாடு என்று யோசிக்க வேண்டிய கட்டத்திற்கு இப்பொழுது எல்லோரும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகள் பல்வேறுபட்ட கோணங்களிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. பல்வேறுபட்டவர்கள் கைது செய்யப்பட போகிறார்கள். அது இன்னும் ஒரு சில தினங்களிலோ இன்றோ நாளையோ அல்லது இந்த செய்தியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வேளைகளிலோ இடம்பெறலாம். எனவே எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பொது இடங்களுக்கு இப்பொழுது மக்கள் பயணிப்பதை கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். இதனால் இலங்கைக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட போகிறது. சுற்றுலா பயணிகள் மூலம் வருமானம் ஈட்ட துவங்கி இருக்கின்றோம் என்று மார்தட்டி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீதிமன்றத்துக்குள்ளே இப்படி ஒரு தன்மை இடம்பெற்றிருக்கின்றது என்றால் சுற்றுலா பயணிகள் தங்களது பயணங்களை ரத்து செய்வார்கள். அல்லது இது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு ஏற்பாடாக கூட இருக்கலாம். ஈஸ்டர் குண்டுவெடிப்பை செய்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தவர்களுக்கு நீதிமன்றத்துக்குள்ளே ஒருவரை சுட்டுவிட்டு ஆட்சி மாற்றத்தை செய்வதற்கும் அவர்கள் முயற்சிப்பார்கள். அந்த பக்கத்தாலும் யோசிக்கப்படுகிறது. அல்லது இந்த பாதாள உலக கும்பல்கள் எல்லாவற்றையும் போட்டு தள்ளிவிட வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் மேற்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாக கூட இருக்கலாம் என்ற கோணத்திலும் இப்பொழுது பேசப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் அரசாங்கம் இருக்கிறது. பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். கொலைக்களமாக இலங்கை மாறி இருக்கிறது. இந்த அரசாங்கம் பதவியேற்றதன் பின் எத்தனை கொலைகள் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் இந்த தையிட்டி பிரச்சனை பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. எங்கள் வளவிற்குள் ஒருவர் வந்து அத்துமீறி ஒரு மதிலை நாங்கள் கட்டினால் கூட அதனை உடைக்க சொல்கின்ற மாநகர சபை இந்த விடயத்தில் ஏன் இன்னும் தலையிடவில்லை? அரசாங்க அதிபர் இதில் ஏன் தலையிடவில்லை? அதற்கு எதிராக போராட்டம் செய்தவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். ஆனால் எங்கள் மண் மீது வந்து ஒரு விகாரியை கட்டியவர்கள் மீது எந்த விதமான விசாரணைகளும் இதுவரை இடம்பெறப்படும் இல்லை. நல்லது மக்களே, இதுதான் இன்றைய தினம் நான் உங்களோடு பேச இருந்த விடயங்கள். நல்லது உறவுகள், இந்த காணொலியை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.